காய்வேலில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புறநிலையம் அகநிலையம் ஆங்கிலம் இங்கம் வாசிப்பவர் புறநிலையும் அகநிலையும் பற்றிய அறிவாராய்ச்சிய விவாதங்களோடு தொடர்புடைய பல விவாதங்கள் சமூக விஞ்ஞானங்களில் பல துறைகளில் இடம்பெற்றன இவ்வாறான விவாதங்களில் அமைப்பு எதிர் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் ஏஜென்சி எனும் விவாதம் முக்கியமானது விவாதத்தில் அமைப்பியல்வாதிகள் எனும் சிந்தனை பள்ளியினர் பங்கு கொண்டனர் அமைப்பியல்வாதம் ஸ்ட்ரக்சரலிசம் செயல்வாதம் ஃபங்க்ஷனலிசம் எனும் இரு கோட்பாட்டு சமூகவியலிலும் மானிடவியலிலும் இருபதாம் நூற்றாண்டில் முக்கியத்துவம் பெற்றன எனும் பிரான்ஸ் மார்க்சிய மார்க்சியவியலாளர் அமைப்பியல் மார்க்சியத்தை முன்வைத்தார் இக்கோட்பாடுகளினூடாக இடம்பெற்ற அமைப்பு எதிர செயலி விவாதம் பற்றியும் புறநிலையும் அகநிலையும் எனும் அறிவாராய்ச்சியல் பிரச்சினைக்கும் இடையிலான தொடர்பு பற்றியும் கூறியிருக்கும் கருத்துக்களை அடுத்து நோக்குவோம் அமைப்பும் செயலியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் சமூகவியலிலும் மாநிலவியலிலும் அமைப்பியல்வாதம் செயல்வாதம் எனும் இரு கோட்பாடுகள் மிகுந்த செல்வாக்கூடிய இருந்தன சமூகவியல் மாநிலவியல் அரசியல் விஞ்ஞானம் ஆகிய துறைகள் சார்ந்த ஆய்வுகளில் அமைப்பியல் வாதமும் மிகுந்த செல்வாக்கை செலுத்தினர் முன்வைத்தார் அமெரிக்காவின் முன்னணியில் விளங்கிய சமூகவியலாளரான ரால்காட் என்பவர் செயல்வாத சமூகவியலின் அடிப்படை கோட்பாடுகளை விளக்கி கூறி செயல்வாத சமூகவியல் பள்ளியை தொடக்கி வைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் லூயி ஆல்தூசர் எனும் பிரெஞ்சு மார்க்சிய சமூக கோட்பாட்டை அமைப்பியல் முறையில் விளக்கம் செய்தார் அவரது என்று அழைக்கப்படும் ஆகிய மூவரும் சமூக உலகம் சோசியல் வேர்ல்ட் பற்றிய விளக்கத்திற்கு அமைப்புகள் புறத்தே உள்ள கட்டமைப்புகளுக்கு முதன்மை அளித்தனர் செயலி ஏஜென்சி அல்லது மனித நடவடிக்கைகள் ஹியூமன் ஆக்ஷன்ஸ் அமைப்புகள் விதிக்கும் எல்லைகளுக்குள் அவற்றின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டனமாய் நடைபெறுகின்றன என அமைப்பியல்வாத விளக்கம் அமைந்தது தனி நபர்களின் அரசியல் சமூக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் அமைப்புகளுக்கு உள்ளது ஆகியால் சமைப்புகளை சமூக விஞ்ஞானங்களின் முதன்மை அழகாக பிரைமரி யூனிட் ஆஃப் கொள்ள அமைப்புகள் புறநிலையானவை அவை சமூகத்தில் மனித செயல்களின் நடவடிக்கைகளுக்கு அப்பால் சுதந்திரமான இருப்பையோடையன என்ற கருத்தை அமைப்பியலாளர் அழுத்திக் கூறுவர் சமூக உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்பது பற்றிய நிர்மாறான சித்திரத்தை ஏஜென்சி அப்ரோச் முன்வைப்பதை காணலாம் சமூக செயல்முறைகளில் மனிதர்கள் அல்லது மனிதச் செயலிகள் பிரதான கூறாக அமைந்திருப்பதை சமூகவியல் ஆய்வுகள் எடுத்து காட்டியுள்ளன மனிதர்களே தமது செயல்களின் ஊடாக சமூகத்தை உருவாக்குகிறார்கள் ஆகையால் முகவர் அல்லது செயலி ஏஜென்ட் ஓ ஏஜென்சி சமூக கட்டமைப்புகளை சோசியல் விட முக்கியமான இடத்தை பெறுகின்றது சமூக கட்டமைப்புகள் முகவர் அல்லது செயலிக்கு அடுத்த இரண்டாம் நிலை விடயமாக அமைகின்றன இந்த நோக்கின்படி சமூக கட்டமைப்புகள் மேத்தோற்று அமைப்புகள் என கருதப்படுகின்றன மனித செயலிய இலக்கணத்தில் கூறப்படும் சப்ஜெக்ட் என்ற பொருளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எழுவாய் ஒரு செயலை செய்பவர் என்ற பொருளை உடையது உதாரணம் அவள் படிக்கின்றாள் அவள் பாடசாலைக்கு போகிறாள் என்ற வாக்கியங்களில் எழுவாய் செயலை செய்பவராக அமைவதை காண்க சமூக உலகத்தில் செயலாற்றுபவர் செயலி சமூக உலகை கட்டமைப்பவர்களாகவும் அதனை மாற்றுபவர்களாகவும் உள்ளனர் பாத்திரத்தை வகிப்பதாக கருதப்படுகிறது ஆகையால் சமூக பழைப்பாய்வு எழுவாய் ஆகிய செயலிக்கு கோட்பாட்டு முதன்மையை தியாரிட்ட பிரைமசி வழங்க வேண்டும் சமூக பழைப்பாய்வில் அமைப்புகள் செயலிக்கு அடுத்த இரண்டாம் நேர பார்க்கப்படுகின்றன தோற்றப்பாட்டியல் பொருள்கோடலியல் இனவியல் முறையியல் ஆகிய கோட்பாடுகளுக்கு சமூக செயலுக்கு முதன்மை அளிக்கும் கோட்பாடுகள் அவை சமூக உலகை மனித செயல்களை உருவாக்குகின்றார்கள் அல்லது கட்டமைக்கின்றார்கள் என்று கூறுகின்றன இதனால் அவை கன்ஸ்ட்ரக்ஷனிசம் என்ற கருத்தையுடையவை என கூறப்படும் இவற்றின் நோக்கினை சமூக உலகம் பற்றிய அகநிலை நோக்கு சப்ஜெக்டிவிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ் எனவும் அழைப்பர் இக்கட்டுரையில் கூறப்பட்ட கருத்துக்களை பின்வருமாக தொகுத்துக் கூறலாம் அமைப்பு ஏஜென்சி எனும் விவாதம் சமூக விஞ்ஞானங்களில் தொடர்புடைய விவாதமாகும் இரண்டாவது சமூக செயல்முறையில் அமைப்புகள் தீர்மான முக்கிய இடத்தை பெறுகின்றன என்ற கருத்தை வலியுறுத்தும் கோட்பாடுகளான ஆகியன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளிலும் அறிவுலகில் மிகுந்த செல்வாக்கியுடையனமாக இருந்தன மூன்று லெவிஸ்ட்ராஸ் ரால்கட் ஃபேஷன்ஸ் லூயி ஆல்தூசர் என்போர் அமைப்பியல்வாதம் செயல்வாதம் என்னும் சிந்தனைப் பள்ளிகளைச் சேர்ந்த முக்கியமான சிந்தனையாளர்கள் ஆவர் நான்கு சமூக உலகம் சோசியல் வேர்ல்ட் பற்றிய விளக்கத்திற்கு மனித அகத்திற்கு வெளியே புறநிலை இருப்புடைய கட்டமைப்புகள் முதன்மையானவை அவை தனிநபர்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த ஆற்றல் உடையன ஆகையால் சமூக விஞ்ஞானங்களின் பகுப்பாய்வுக்குரிய முதன்மை அழகாக பிரைமரி யூனிட் ஆஃப் அனலைசிஸ் கட்டமைப்புகள் வழங்குகின்றன ஆய்வாளர்கள் மனித செயலியை ஹியூமன் ஏஜென்சியை விட சமூக கட்டமைப்புகளுக்கு முதன்மை அளிக்க வேண்டும் என அமைப்பியல்வாதிகள் கூறினர் ஐந்து மேற்கூறிய அமைப்பு விளக்கத்திற்கு மாறானதாக சமூக ஆய்வுகள் தொடர்பான விளங்குகிறது இந்நோக்குமுறை சமூகத்தை புரிந்து கொள்வதில் மனித நடவடிக்கைகளின் பங்கினை முதன்மைப்படுத்துகின்றது ஆறு தோற்றப்பாட்டியல் பொருள்கோடலியல் இனவியல் முறையியல் ஆகிய சிந்தனை பள்ளிகள் சமூக ஆய்வில் மனித செயலிக்கும் மனித அகநிலைக்கும் முதன்மை அளித்துள்ளன நன்றி